வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஆரம்பிக்கின்றது இலங்கை காங்கேசந்துறை மற்றும் நாகப்பட்டினத்துக்கு இடையிலான கப்பல் சேவை. மகிழ்ச்சியில் பயணிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பதினாறாம் தேதி முதல் இந்த சேவைகள் ஆரம்பிக்கப்படுவதால் இன்று நள்ளிரவு முதல் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் நீங்கள் டிக்கெட்டுகளை பதிவு செய்து கொள்ளலாம். இது சந்தோஷமான செய்தியாக பயணிகளுக்கு காணப்படுகிறது. இந்த சந்தோஷமான செய்தி கடந்த வருடம் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கப்பல் சேவை தொடங்கிய வேகத்திலேயே நிறுத்தப்பட்டது. அதற்காக காரணம் மூன்று சொல்லப்படுகின்றது. அதிகமாக வீசிய புயல் காற்று, பருவமழை, பயணிகளுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருந்ததால் கப்பல் சேவை நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் இந்த மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. பதினாறாம் தேதி என்றால் நான் நினைக்கிறேன் ஓரிரு நாட்களில் ஆரம்பிக்கப்படுகிறது. இதற்கான டிக்கெட்டுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இந்த கப்பலினுடைய பெயர் சிவகங்கை. இந்த கப்பல் அந்தமான் தீவிலிருந்து இப்பொழுது நாகப்பட்டினத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறை துறைமுகத்திற்கு இந்த கப்பல் வர இருக்கிறது பதினாறாம் தேதி. ஏராளமான பயணிகள் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டும் இதைவிட இரட்டிப்பு மகிழ்ச்சியில் இருந்தார்கள் எங்களுடைய மக்கள். என்ன செய்வது, நாங்கள் சொன்னது போல புயல், பருவப்பெயர்ச்சி, மழை மற்றும் குறைந்த பயணிகள் காரணத்தினால் இடைநிறுத்தப்பட்ட சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது. வெற்றிகரமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு விஷயம் என்று சொன்னால், இந்த வார மாதம் முதலாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து விமான சேவைகளும் ஆரம்பிக்கப்படுகின்றன. யாழ்ப்பாண விமான பலாலி விமான நிலையத்திற்கும் சென்னை விமான நிலையத்திற்கும் இடையில் ஆரம்பிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் விமான சேவை மற்றும் சென்னைக்கு இடையில் ஆரம்பிக்கப்படுகிறது. குறிப்பாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் தன்னுடைய சேவையை ஆரம்பிக்கிறது. இண்டிகோ நிறுவனத்தினால் இந்த சேவை ஆரம்பிக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து மதியம் ஒன்று பத்துக்கு வெளிக்கிடுகின்ற விமானம் பலாலி விமான நிலையத்திற்கு வருகின்றதாம் மூன்று பத்து மணிக்கு. பிறகு பலாலியிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று நாற்பத்தைந்துக்கு வெளிக்கிடுகின்ற விமானம் சென்னைக்கு பின்னரும் ஐந்து பத்துக்கு சென்றுவிடும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே முதலாம் தேதி விமான சேவையும் இப்பொழுது பதினாறாம் தேதி கப்பல் சேவையும் ஆரம்பிக்கப்படுவதால் எங்களுக்கும் தொப்புள் கொடி உறவான தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒரு பாலம் வான்வழியாகவும் கடல் வழியாகவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயணம் எதுவரை நீளும் என்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ட்விஸ்ட். இப்போ எலெக்ஷன் முடிய பயணம் இருந்தால் வெற்றி, அல்லது எலெக்ஷன் வரைக்கும் பயணம் இருக்குமா என்பதையும் பொறுத்து பார்க்க வேண்டும். பெரும்பாலும் இது தொடரும் என்று தான் நாங்கள் நம்புகிறோம். அதிகப்படியான பயணிகள் ஏற்கனவே புக் செய்து விட்டார்களாம். இப்பொழுது இணையதளத்தில் பதிவுகளை மேற்கொள்ளலாம் என்ற செய்தி வந்தவுடனேயே நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து கப்பலுக்கான டிக்கெட் எல்லாம் புக் பண்ணுறாங்க. மிகவும் பாதுகாப்பாக சிவகங்கை என்ற பெயரில் அந்த கப்பல் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்தமான் தீவிலிருந்து சென்று விட்டது நாகைப்பட்டினத்துக்கு. இனி காங்கேசந்துறைக்கு வரும். போவோம், வருவோம், சந்தோஷம் அடைவோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.